வணக்கம், வெற்றி அடைவோம். So good evening to all. T N P S C group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்கான ஃபர்ஸ்ட் அறிவிப்பே இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினுடைய அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு TNPSC ஆனுவல் பிளானர் பிளானரில் நம்ம பார்த்தோம். அதன்படி பார்த்தோம்னா இன்றைக்கி ஜனவரி இருபத்தி எட்டாச்சு, இன்னும் நமக்கு அறிவிப்பு அப்படிங்கிறது வரல. நாளைக்கு இருபத்தி ஒன்பது, எல்லாருடைய எதிர்பார்ப்பும் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாளைக்கு தான் நம்ம TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கான ஃப்ரீ பேட்ச்க்கான கிளாஸஸ் எல்லா ப்ராசஸும் நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான தாட்டில் நம்ம வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இந்த குரூப் ஃபோர் ஃப்ரீ பேட்சை. நம்ம வெற்றியடையும் TNPSC யூடியூப் சேனல் சார்பாக வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு, கோச்சிங் சென்டர் போகாமல் படிக்கிறவங்களுக்கு, ஒர்க்கிங் பீப்புளுக்கு, இல்லை படிக்கிறதுக்கு யாருமே சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வெற்றியடையும் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் நம்ம என்னுடைய சப்போர்ட்டில் நீங்கள் உங்களுக்கு உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு இந்த சேனல் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் இதை ஆர்வமாக படித்து நிறைய பேர் க விடாமுயற்சியோடு நீங்கள் வந்தீங்கன்னா தான் எனக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு டே நல்லா பார்த்துட்டு அடுத்து தொய்வாயிட்டீங்கன்னா உங்களுடைய தொய்வு என்னையும் பாதிக்கும். ஸோ எனக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய பட்சத்தில் கரெக்டாக உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், இதை விட அதிகமாக கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அதையும் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நம்ம பேட்சாக கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் கரெக்டாக நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு. பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும், சரி இத்தனை பேர் நம்பி படிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? சரி, இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு நான் எப்பவுமே சொல்கிறது தான், இந்த குரூப் ஃபோரில் நமக்கு இரநூறு கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும், அரைச்சமாகவே அரைக்க வேண்டாம். டேரெக்டாக என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ் ஜிஎஸ் அப்படிங்கிறது நமக்கு குரூப் ஃபோரில் தமிழும் படிச்சிருவோம். ஜிஎஸ் வந்து ரொம்ப மலை மாதிரி இருக்கும், நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஜிஎஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். சிலபஸில் வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம்னா, யூனிட் எயிட் யூனிட் எயிட்டுக்கு வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஐஎன்எம்க்கு நம்ம வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். So unit eight where to study ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்ல இதுலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் வந்துடுது இந்த யூனிட் எயிட்டில். அதன் பிறகு தான் யூனிட் எயிட்டுக்கு அப்புறம் தான் நம்ம பாலிட்டியே சொல்லுவோம். இந்த யூனிட் எயிட் நீங்கள் குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட்லாம் நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது முப்பதுலேருந்து நாற்பது கொஸ்டின்ஸ் இந்த வந்து யூனிட் எயிட்லேயே வரும். அப்போது அப்படியான இந்த யூனிட் எயிட்டுக்கு நம்ம என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஜிஎஸ்லேயே குறைவாக படித்து நம்ம எப்படி அதிகமான மார்க் எடுக்கிறது, ஐஎன்எம்லேருந்து கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு கொஸ்டின்ஸ் வரும். அந்த ஐஎன்எம்மையும் நம்ம பார்த்துட்டு போகிறோம் இந்த வகுப்பில். சரிங்களா? டைம் இருந்துச்சுன்னா மித்த சப்ஜெக்டையும் நான் பார்த்து உங்களுக்கு சொல்லிடுவேன். சரிங்களா? சரி, நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஆர்வம் குறையாமல் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து இதை விட அதிகமானது நிறைய எஃபோர்ட் போட்டு கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ யூனிட் எயிட் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இந்த யூனிட் எயிட் சிலபஸை எடுத்துட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு இருக்கும். நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் சிலபஸை வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சிலபஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது என்னென்னா தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு இருக்கும். இந்த தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் தொல்லியல் சான்றுகளுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த வகையில் சிக்ஸ்த்து, ஓகேங்களா, sixth social science history term ஒன்றில் டேர்ம் ஒன்றில் நீங்கள் தமிழகம், தமிழகத்தின் பண்டைய நகரம் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சாப்டர் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ தமிழகம் இதனுடைய பண்டைய நகரம். எப்பவுமே நம்மளுடைய ஓரியன்டேஷன் கிளாஸு இப்படி நைட்டு கிளாஸஸ்க்கு நீங்கள் நோட்ஸு பெண்ணை எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழகத்தினுடைய பண்டைய நகரம் அப்படிங்கிறத படிக்க போகிறீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸ் டேர்ம் டூவில் டேர்ம் டூவில் தமிழகத்தின் தமிழகத்தின் பெருங்கற்காலம் இரும்பு கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் இருக்கும், அதை நீங்கள் படிச்சுக்கணும். தமிழகத்தின் பெருங்கற்காலம் இரும்பு கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு காலம் அப்படிங்கக்கூடிய சாப்டரும் படிச்சுக்கோங்க. அதன் பிறகு லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக் எடுத்துக்கணும். லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில், ஓகேங்களா, so eleventh sorry sixth history book term three, ஓகேங்களா, so sixth social science term த்ரீல பண்டைய கால பண்டைய கால தமிழகத்தினுடைய பண்டைய கால தமிழகத்தின் சமூகமும் சமூகமும் ஓகேங்களா, பண்டைய கால தமிழகத்தின் சமூகமும் பண்பாடும் இந்த சாப்டர் படிக்க போறீங்க. ஓகேங்களா? சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி டேர்ம் த்ரீல. அதன் பிறகு நைன்த்தில் நைன்த்து சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் தொடக்க கால தொடக்க கால தமிழ் சமுதாய பண்பாடு தொடக்க கால தமிழ் சமுதாய பண்பாடு இந்த சாப்டர் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டேன்னா நீங்கள் வீடியோவை ரீவைண்ட் பண்ணி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இப்போவே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துட்டு அதில் யூனிட் எயிட் வேட்டர் ஸ்டடின்னு நான் சொல்கிறதெல்லாம் எழுதி உங்களுடைய ரூம்லேயோ இல்லை நீங்கள் படிக்கக்கூடிய இடத்துலையோ ஒட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ the நைன்த்தில் என்ன பார்க்குறோம்? தொடக்க கால தமிழக சமூகத்தினுடைய தமிழக சமுதம் சமூகம் பண்பாடும் தமிழக சமூகமும் பண்பாடும். அதன் பிறகு லெவன்த்து எத்திக்ஸ் புத்தகம், லெவன்த்து எத்திக்ஸ் புத்தகத்தில் தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம் அப்படின்னு இருக்கும் அந்த சாப்டர். அந்த சாப்டர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இல்லையாச்சா? ஓகே. இது வந்து தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு. சரிங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? இது வந்து உங்களுக்கு குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் நான் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக நீங்கள் படிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு, அக்காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் சமுதாய வரலாறு. இதுக்கு வந்து நீங்கள் சோசியல் சயின்ஸில் நீங்கள் படிக்க வேண்டியது நான் சொல்லிட்டேன். நீங்கள் தமிழ்லையும் சில விஷயங்கள் படிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? தமிழ்லையும் நீங்கள் என்ன மாதிரி படிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? அதுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய சாப்டர்ஸை மட்டும் டக்கு டக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தமிழர் கலைகள், தமிழர் கலைகள் இப்போ நான் சொல்கிறதுலாம் உங்களுக்கு குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தமிழர் கலைகள் லெவன்த் எத்திக்ஸ் புத்தகத்தில் இருக்குது. தமிழர் கலைகள் லெவன்த் எத்திக்ஸ் புத்தகத்தில் இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைகள் என்னென்ன, பொம்மலாட்டம், குதிரை ஆட்டம், தேவராட்டம், எல்லா ஆட்டங்கள் அப்படிங்கிற அதில் வரும். சரிங்களா? அதன் பிறகு எழுதியாச்சா? தமிழர் கலைகள், தமிழரின் கப்பற்கலை அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். இது வந்து செவன்த்து தமிழில் இருக்குது. செவன்த்து தமிழில் தமிழரின் கப்பற்கலை அப்படின்னு இருக்கும். Term two, seventh Tamil term டூவில் தமிழரின் கப்பற்கலை. அதன் பிறகு பேசும் ஓவியங்கள், அதே பேசும் ஓவியங்கள் செவன்த்து தமிழில் டேர்ம் டூவில் பேசும் ஓவியங்கள். இதெல்லாம் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சமுதாய வரலாறு அக்காலம் முதல் இக்காலம் வரை அப்படின்னு இருக்கு இல்லையா? இது வேற யாரும் சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது. ஸோ நீங்கள் நம்ம தமிழ்லையுமே யூனிட் எயிட்டு படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்போ அதுக்கும் நீங்கள் படிச்சுக்கணும். அதன் பிறகு காலத்தை வென்ற கலை, காலத்தை வென்ற கலை, காலத்தை வென்ற கலைன்னு லெவன்த்து தமிழ்ல இருக்கு. லெவன்த்து தமிழ்ல காலத்தை வென்ற கலை அப்படின்னு ஒரு சாப்டர். அதன் பிறகு சிற்பக்கலை, சிற்பக்கலை நைன்த்து தமிழ்ல இருக்கு சிற்பக்கலை. நிகழ்கலை, நிகழ்கலை டென்த்து தமிழ்ல இருக்கு. சரிங்களா? ஸோ சிற்பக்கலை, நிகழ்கலை இதெல்லாம் நீங்க படிச்சுக்கணும். அதன் பிறகு தமிழர்களுடைய வாணிகத்தை பத்தி சொல்றதுக்காக வளரும் வாணிகம், வளரும் வாணிகம் இதெல்லாம் நீங்க கேட்கலாம். எனக்கு இதோட பிடிஎஃப் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எழுதி எடுத்து வச்சுக்கிறோமே, எங்களுக்கு எழுதுறதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதனுடைய பிடிஎஃப் எல்லாமே நான் குரூப் யூனிட் எயிட் கிளாஸ் நடக்கும்போது கொடுப்பேன். வளரும் வாணிகம் இது சிக்ஸ்த்து தமிழில் இருக்குது. வளரும் வாணிகம் சிக்ஸ்த்து தமிழில் இருக்குது. ஓகேங்களா? எழுதிட்டீங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தொல்லியல் சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள், தமிழ் சமுதாய வரலாறு அக்காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு சில சாப்டர்ஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் முக்கியமாக படிக்க வேண்டிய சாப்டர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சங்ககாலம், சங்ககாலம் கல்வெட்டு, சங்ககால கல்வெட்டும், சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும், சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும் அப்படின்னு ஒரு சாப்டர் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து தமிழில் இருக்குது. டுவெல்த்து தமிழில் இருக்குது பாருங்கள். யூனிட் எயிட்டுக்கு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்ட்டு. சரிங்களா? இது நான் சொல்லக்கூடியதுல ஆப்ஷனல் தான். சரிங்களா? நான் தமிழில் என்னென்னலாம் சொல்கிறேன்னா அது வந்து ஆப்ஷனல், நோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அகழாய்வுகள், அகழாய்வுகள், அகழாய்வு இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சாப்டர் இருக்கும். நைன்த்து தமிழில் இருக்குது அகழாய்வு இடங்கள் அப்படின்னு ஒரு சாப்டர். நான் தமிழில் சொல்லக்கூடிய தமிழ் புத்தகத்தில் சொல்லக்கூடிய சாப்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னது ஒரு சாம்பிள் தான். ஓகேங்களா? முடிஞ்சு. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை இருக்கக்கூடிய திருக்குறள் படிச்சுக்கோங்க. ப்ளஸ் திரு திருவள்ளுவர் பொருளாதாரத்தை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த்து எக்கனாமிக்ஸில் செவன்த்து சாப்டரில் இருப்பாங்க, லாஸ்டில் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரைட்டா? முடிஞ்சா? ரைட். அடுத்ததாக விடுதலை போராட்டத்தில் உங்களுக்கு மூன்றாவது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு மற்றும் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நான் அடுத்து சொல்லக்கூடிய சாப்டர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் மக்கள் புரட்சி, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் ஃபர்ஸ்ட் மக்கள் புரட்சின்னு ஒரு சாப்டர் இருக்கு. இது எங்கே இருக்குன்னா எயித்து சோசியல் சயின்ஸ்ல இருக்கு மக்கள் புரட்சி. ஓகேங்களா? அடுத்ததாக ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு ஒரு chapter tenth social science second வால்யூம்ல first chapter. அப்படி இல்லைன்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் சிக்ஸ்த்து சாப்டர் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். இதில் தான் உங்களுக்கு யார் வருவா? நமக்கு பாளையம்னா என்ன, பாளையக்காரர் முறைனா என்ன, அதில் தான் உங்களுக்கு மேற்கு பாளையங்கள், கிழக்கு பாளையங்கள், நெற்கட்டும் செவ்வல், புலித்தேவர் வருவார். அதன் பிறகு உங்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இவங்க எல்லாருமே எதுல இருந்து வருவாங்க? இந்த பாடத்துல இருந்து தான் வருவாங்க. ஸோ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் உங்களுக்கு டென்த்தில் சிக்ஸ்த்து சாப்டர். அதன் பிறகு லெவன்த்து ஹிஸ்ட்ரி செகண்ட் வால்யூம்லையும் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் சாப்டர் நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் தான் வேலு நாச்சியார் இவங்கெல்லாம் வருவாங்க. அதன் பிறகு தமிழகத்தில் விடுதலை போராட்டம், தமிழகத்தில் விடுதலை போராட்டத்தின் பங்கு, தமிழகத்தின் விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும் டென்த்து ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? டென்த்து ஹிஸ்ட்ரியில் நைன்த்து சாப்டர், டென்த்து சோசியல் சயின்ஸில் நைன்த்து சாப்டர் படிச்சுக்கோங்க. அதன் பிறகு விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்து ஹிஸ்ட்ரியிலையும் உங்களுக்கு ஒரு சாப்டர் இருக்கு. டுவெல்த்து ஹிஸ்ட்ரியிலையும் ஒரு பங்கு ஐஎன்எம்ல வரும். சரிங்களா? இந்தியன் நேஷனல் மூமெண்ட்ல வரும். டுவெல்த்து ஹிஸ்ட்ரிலையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதன் பிறகு அடுத்தது பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் சமூக அரசியல் அது மற்றும் பெரியார் அண்ணா அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த சிலபஸ் டாபிக் என்ன படிக்கணும் அப்படின்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் டென்த்து சோசியல் சயின்ஸில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். சரிங்களா? இது வந்து சோசியல் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் வால்யூம்ல இருக்கும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அது ஜஸ்ட் நீங்க ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டென்த்து ஹிஸ்ட்ரியில டென்த்து ஹிஸ்ட்ரியில தமிழகத்தின் சமூக மாற்றங்கள், தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சமூக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து ஹிஸ்ட்ரியில டென்த்து சாப்டர், இந்த நைன்த்து சாப்டரும் டென்த்து சாப்டரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்ததாக இதுல வந்து நீங்க எக்ஸ்ட்ரா நீங்க என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eleventh political eleventh political science புத்தகத்துல லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்துல தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சின்னு ஒரு சாப்டர் இருக்கு. அந்த சாப்டர் நீங்க பார்த்துக்கோங்க. சரிங்க? தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறதுல இருந்து, சென்னை மகாஜன சம்ப சபையிலிருந்து, நீதி கட்சியிலிருந்து, அதன் பிறகு திராவிடர் கழகத்திலிருந்து, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஸோ இதுல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய கட்சிகள், அதனுடைய சாதனைகள் இதுல எல்லாமே இருக்கும். ஸோ தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அந்த சாப்டர் படிச்சுக்கோங்க. அதுல தான் உங்களுக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டிலாம் வரும். சரிங்களா? அதன் பிறகு பெரியாரின் சிந்தனைகள், நம்ம பெரியாரை பத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப பெரியாரின் சிந்தனைகள், பெரியாரை பத்தி நம்ம எங்கெல்லாம் இருக்கோ அதை பார்க்கணும். ஸோ பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு. எதுலன்னா நைன்த்து தமிழ்ல பெரியாரை பத்தி இருக்கும். நைன்த்து தமிழ்ல பெரியார் வருவாப்புல. ஸோ நைன்த்து தமிழ்ல பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு. அது பெரியாரை பத்தி படிக்கிறதுக்காக அதை நோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இல்லையாச்சா தமிழகத்தில் தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள், தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் நான் ஆல்ரெடி சொன்னது தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறதுலையும் இருக்கும். அதன் பிறகு ஆஹ் தமிழகத்தின் அரசியல் சிந்தனைகள் அப்படிங்கக்கூடிய விஷயமும் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பாடங்களையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிட்டீங்களா? ஸோ இதுதான் நீங்கள் யூனிட் எயிட்டில் படிக்க வேண்டிய பாடங்கள். ஆல்ரெடி நான் ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்லோ பண்ணி கூட இந்த வீடியோவை பொதுவாக பார்த்துட்டு இப்போவே நீங்கள் யூனிட் எயிட்டுக்கு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி கரெக்டாக ஒட்டிடுங்க உங்களுடைய ரூமில். அடுத்ததாக நம்ம ஐஎன்எம் ஐஎன்எம் பார்க்க போகிறோம். டைம் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். எஸ் இருக்கு. இப்போ நம்ம ஐஎன்எம் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய தேசிய இயக்கம், இந்திய தேசிய இயக்கத்தில் உங்களுக்கு சிலபஸ் படி ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேசிய மறுமலர்ச்சி, நேஷனல். ஓகேங்களா? இந்த தேசிய மறுமலர்ச்சிக்கு நீங்கள் படிக்க வேண்டிய அந்த தேசிய மறுமலர்ச்சி சிலபஸில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டாபிக் அந்த ஐஎன்எம்ல இந்திய தேசிய இயக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சி. இதுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய ப பாடம் என்னன்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் அஞ்சாவது சாப்டர், யூனிட் எயிட்ல அஞ்சாவது சாப்டர் தேசிய மறுமலர்ச்சி.
ஓகேங்களா? அடுத்ததாக ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு ஒரு ரெண்டாவது தலைப்பு இருக்கும். Early uprising against British rule, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அதுக்கு நான் சொல்லக்கூடிய சாப்டர்ஸ் எல்லாமே எழுதுங்க. எயித்தில் எயித்து சோசியலில் நாலாவது சாப்டர். ஓகேங்களா? அடுத்ததாக எயித்தில் நாலாவது சாப்டர், டென்த்தில் ஆறாவது சாப்டர், அதன் பிறகு ஏழாவது சாப்டர். டென்த்து சோசியல் சயின்ஸில் ஆறாவது சாப்டர், ஏழாவது சாப்டர். அதன் பிறகு டுவெல்த்தில் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு சாப்டர், அதன் பிறகு செகண்ட் சாப்டர். எந்த டாபிக்கு? ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னா நீங்கள் இந்திய அளவில் பார்க்கணும். இந்திய அளவில் பழங்குடியினர் கிளர்ச்சி இருக்கும், சாந்தல் கிளர்ச்சி இருக்கும், இண்டிகோ கழகம் இருக்கும், இப்படி நிறைய கழகங்கள் இருக்கும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் எழுதணும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கழகம், இது எல்லாமே நம்ம எழுதுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய சாப்டர்ஸ் எயித்து சோசியல் சயின்ஸில் ஃபோர்த்து சாப்டர், டென்த்து சோசியல் சயின்ஸில் சிக்ஸ்த்து, செவன்த்து, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு, செகண்ட். முடிஞ்சா? அடுத்த டாபிக் என்னென்னா இந்திய தேசிய காங்கிரஸ், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படிங்கக்கூடிய தலைப்பு. அதுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது டென்த்து சோசியல் சயின்ஸில் செவன்த்து சாப்டர், டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் யூனிட் ஃபஸ்ட்டு சாப்டர். இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? எழுதியாச்சா? அடுத்ததாக உங்களுக்கு பி ஆர் அம்பேத்கரை பற்றி படிக்கணும். அதன் பிறகு பகத்சிங்கை பற்றி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பி ஆர் அம்பேத்கர் அவர்களை பற்றி படிக்கிறதுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து டென்த்து சோசியல் சயின்ஸில் யூனிட் எயிட், டென்த்து சோசியல் சயின்ஸில் யூனிட் எயிட் பார்த்துக்கோங்க. டென்த்து சோசியல் சயின்ஸில் யூனிட் எயிட்டு, அதன் பிறகு டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் யூனிட் ஃபைவ். இதில் நீங்கள் அம்பேத்கரை பற்றியும் பகத்சிங் அவர்களை பற்றியும் படிச்சுக்கலாம். நோட்ஸ் எடுத்துட்டிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு பாரதியார் இருப்பார். ஸோ பாரதியாரை படிக்கிறதுக்கு நீங்கள் தமிழும் தமிழில் படிச்சீங்கனாலே போதுமானதான் பாரதியார். ஓகேங்களா? அதன் பிறகு ஜவஹர்லால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரை பற்றி படிக்கணும்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் எயித்து சாப்டர், டென்த்து சோசியல் சயின்ஸில் unit eight, one second. So அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த காமராஜர், நீங்கள் பாரதியார், வஉசி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர், இது எல்லாமே நம்ம வந்து தமிழ் புத்தகத்துலேயும் படிச்சுக்கலாம். பேசிக்காக நீங்கள் இந்த காமராஜரை பற்றி படிக்கணும்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் உங்களுக்கு டென்த்து சாப்டர்லேயே வருவார் காமராஜர். சரிங்களா? So Kamarajar ninth and tenth சாப்டரில் வருவார். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மௌலானா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து நமக்கு ஸ்கூல் புக்ஸில் கிடையாது, நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ்லேருந்து தான் எடுத்து படிக்கணும். அதுக்கான கிளாஸஸ் வகுப்பில் நான் கொடுக்கும்போது நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? அதே போல் ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், இது எல்லாமே நான் வந்து ஸ்கூல் புக்ஸில் மொத்தமாக எடுத்து இந்த தலைவர்களை மட்டும் தனியாக ஒரு நாளைக்கு நடத்துவேன். வகுப்புவாதம் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ புரட்சிகர இயக்கங்கள் மற்றும் வகுப்புவாதம், அதுக்கு நீங்கள் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா? ஸோ டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய first second third fourth chapter வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சுக்கணும், படிச்சுக்கணும். இதுதான் நீங்கள் ஐஎன்எம்க்கு படிக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ், அதன் பிறகு தலைவர்கள் வருவாங்க. தலைவர்களை பூரா நான் ஒரு வகுப்பில் கொடுத்துருவேன். அதன் பிறகு வகுப்புவாதம், புரட்சிகர இயக்கங்கள், இதுக்கு நீங்கள் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியை நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதுமானது. ஸோ இது மட்டும் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, சரிங்களா? இப்போ டைம் என்னாச்சு? ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நிமிஷம் ஆச்சு. நான் நெக்ஸ்ட்டு கிளாஸ் வகுப்புகளில் நான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான சாப்டர்ஸ்ன்னு சப்ஜெக்ட்னு சொல்கிறது என்னது, இந்த unit eight. So unit eight நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதே போல் ஐஎன்எம் கொடுத்துருக்கேன் இல்லையா? அடுத்தடுத்து நான் வந்து உங்களுக்கு வேறு வேறு சப்ஜெக்ட்டுக்கு டெய்லி உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணணும். என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you, thank you all.